வணக்கம், நான் ஞானதர்ஷினி, செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: 20 முதல் 28 டிகிரி செல்சியஸ் தாண்டினால் ஏசி பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்படுமா? ஒன்றிய அரசு புதிய தகவல். நாடு முழுவதும் ஏசி பயன்பாடு 20 முதல் 28 டிகிரி செல்சியஸ் எப்போது பயன்படுத்தப்படும் என்பது குறித்து ஒன்றிய அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஐநா அமைப்பு சார்பில் காலநிலை மேம்பாடு தொடர்பாக அனைத்து நாடுகளும் ஏசி பயன்பாடு குறித்தும் அதில் பயன்படுத்தப்படும் வெப்ப அளவை 20 முதல் 28 டிகிரி செல்சியஸ் வரை பயன்படுத்துவது குறித்தும் அறிவுறுத்தி இருந்தது. அடுத்த 10 ஆண்டுகளில் ஏசி திறனை அதிகரிக்கும் போது மின் பற்றாக்குறையை தவிர்க்க முடியும். மேலும் ரூபாய் 2.2 லட்சம் கோடி வரை சேமிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இந்த மாத தொடக்கத்தில் ஒன்றிய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் இந்தியாவில் உள்ள ஏர் கண்டிஷனர்கள் விரைவில் 20 டிகிரி செல்சியஸ் முதல் 28 டிகிரி செல்சியஸ் வரையிலான நிலையான வரம்பிற்குள் செயல்பட வேண்டியிருக்கும் என்றும் இந்த வரம்பிற்கு கீழே அல்லது மேலே உள்ள ஏசிகள் தடை செய்யப்படும் என்றும் கூறினார். இது தொடர்பாக ஒன்றிய எரிசக்தி திறன் பணியகம் தெரிவித்த தகவலின்படி இந்தியாவில் உள்ள பெரும்பாலான ஏசிகள் தற்போது 20 முதல் 21 டிகிரி செல்சியஸ் வரை அமைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் சிறந்த ஆறுதல் வரம்பு 24 முதல் 25 டிகிரி செல்சியஸ் ஆகும். ஆனால் கோடை காலத்தில் பெரும்பாலான வீடுகளில் ஏசி பயன்பாடு 20 டிகிரிக்கு கீழே சென்று விடுகிறது. எனவே ஆற்றல் பயன்பாட்டை சமநிலைப்படுத்த ஏர் கண்டிஷனர்களை 24 முதல் 25 டிகிரி செல்சியஸ் அமைக்கப்பட வேண்டும். வெப்பநிலையை மிக குறைவாக, அதாவது சுமார் 20 முதல் 21 டிகிரி செல்சியஸ் வரை வைத்திருப்பது மின்சாரத்தை வீணாக்குகிறது. ஏசி வெப்பநிலையை 1 டிகிரி மட்டும் உயர்த்துவது சுமார் 6% மின்சாரத்தை சேமிக்க முடியும். அதை 20 டிகிரி செல்சியஸிலிருந்து 24 டிகிரி செல்சியஸாக அதிகரிப்பது 24% வரை ஆற்றல் சேமிப்புக்கு வழிவகுக்கும். இந்தியாவில் ஆண்டுதோறும் 1.5 கோடி புதிய ஏசிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. அடுத்த 10 ஆண்டுகளில் மேலும் விற்பனை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஏசி பயன்படுத்த மட்டுமே 2030ஆம் ஆண்டிற்குள் 120 ஜிகாவாட் உச்ச மின் தேவையையும் 2035ஆம் ஆண்டிற்குள் 180 ஜிகாவாட் ஆகவும் அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவித்து இருந்தது. இதனால் 20 டிகிரி முதல் 28 டிகிரி வரைக்குள் பயன்படுத்தத்தக்க ஏசிகளுக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்தது. இது பற்றி ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கூறுகையில், 20 டிகிரி செல்சியஸ் முதல் 28 டிகிரி செல்சியஸ் வரையிலான ஏர் கண்டிஷனர் வெப்பநிலை வரம்பை இந்தியாவில் உடனே செயல்படுத்த வாய்ப்பில்லை. காலப்போக்கில் அது படிப்படியாக அறிமுகப்படுத்தப்படும். குறிப்பாக சொல்ல போனால் 2050ற்கு பிறகுதான் ஏற்படக்கூடும் என்று நினைக்கிறேன் என்றார். நன்றி.